ஓஹோ, திண்டுக்கல் தலப்பாக்கல் பிரியாணி செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் பெரிய வெங்காயம் நாலு எடுத்துக்கலாம், தக்காளி ஒரு நாலு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் கொதித்து வரணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கரம் மசாலா இருக்கிறது போட்டுடலாம். வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து நல்லா பொன்னிறமாக வளர்ந்து வறந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா ஃபைனாக பேஸ்ட்டை நல்லா ஆகணுங்க, அந்த மாதிரி வதக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு எட்டு பச்சை மிளகாய் போடுங்க, நல்லா காரசாரமாக இருக்கணும்னா. அப்புறமா வந்து காஷ்மீர் சில்லி, கரம் மசாலா, தனியா பொடி, மஞ்சள் பொடி, இது எல்லாமே போட்டு எப்பவும் போல் நல்லா ஒரு வர வர வறுத்துட வேண்டியதுதாங்க. வறுத்து அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை போட்டுடலாம். ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் பரட்டிடலாம். அது கூடயே கொஞ்சமாக வந்து எலுமிச்சம் சாறும் கொஞ்சமாக புளிச்ச தயிரும், அவ்வளோதாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சமாக தண்ணியை வச்சிடலாம். நான் ஒரு கிலோவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறாங்க. தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா புதினா போட்டு கரம் மசாலா அதெல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ரைஸாக போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணிடலாம். பாயில் பண்ணிவிட்டு இந்த குழம்பு கொதிக்குது இல்லையா, அந்த ரைஸு பாதி ரைஸ் வெந்தால் போதும். எடுத்தது மேலே போட்டு நீங்கள் மேலே புதினா போட்டு முந்திரி திராட்சை வறுத்து ஃபைனாக மேலே டெக்கரேஷன் பண்ணிங்கன்னா செம்மையாக தலப்பாக்கட்டு பிரியாணி ரெடி ஆகிடுங்க. செம்ம கம்ம கம்ம வாசனையோடு சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். அது கூட கொஞ்சம் கலர் வேணும்னா கேசரி பவுடரும் கொஞ்சமாக பாலும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு அதை மேலே போட்டு ஊற்றி எடுத்தீங்கன்னா செம கலரே செம அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டு ருசிக்க ருசிக்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.